இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் நார்சிசஸ். ஜெருசலேம் ஆயர் மற்றும் ஒப்புரவாளர். பிறப்பு கிபி தொன்னூற்றி ஒன்பது, இறப்பு கிபி இருநூற்றி பதினாறு, வயது நூற்றி பதினேழு. நினைவு நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்பது. புனிதர் நார்சிசஸ் ஜெருசலேமின் ஆதிக்குல தலைவர் ஆவார். மேற்கு மற்றும் கிழக்கு திருச்சபைகளால் புனிதராக அருள் பொழிவு செய்யப்பட்டவர். ரோம கத்தோலிக்க திருச்சபையில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அவரது நினைவு திருநாள் கொண்டாடப்படுகின்றது. கிபி நூற்றி எண்பதாம் ஆண்டில் தனது எண்பதாவது வயதில் எருசலேமின் முப்பதாவது ஆயராக பொறுப்பேற்றவர் புனிதர் நார்சிசஸ். பணிக்கு வயது ஒரு தடையல்ல என்பது போல இளமை துடிப்புடன் இறைப்பணியை தொடர்ந்த இவர் கிபி நூற்றி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் பாலஸ்தீனின் செசாரியா ஆயர் தியோபுடல் அவர்களுடன் சேர்ந்து செசாரியாவில் நடந்த ஆயர்கள் அவையில் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா எப்போதும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே கொண்டாடப்பட வேண்டும் என்று யூதர்களின் பெருநாளான பாஸ்காவுடன் அல்ல என்றும் தீர்மானத்தை கொண்டு வந்தவர். யூசெபி சிசியரின் கூற்றுப்படி ஆயர் நார்சிசஸ் அவர்கள் வாழும் போதே பல புதுமைகள் செய்தவர். மின் வசதிகள் இல்லாத அக்காலத்தில் ஒரு கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா திருவிழிப்பு திருவழிபாடு தொடங்கவிருந்த நேரத்தில் ஆலய விளக்குகளுக்கு போதுமான எண்ணெய் இல்லாமல் அணைந்து போகும் நிலையில் இருந்தன. உடனே இவர் தியாக்கோன்களை அழைத்து அருகிலிருந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து விளக்குகளில் ஊற்ற சொன்னார். பின்னர் அந்த தண்ணீர் மீது உருக்கமாக ஜெபித்தார். உடனே அந்த தண்ணீர் எண்ணெயாக மாறி விளக்குகள் சுடர்விட்டு எரிந்தன. புனித குரு என எல்லோராலும் இவர் போற்றப்படுவதைக் கண்டு பொறாமையடைந்த மூவர் இவர் மீது அபாண்டமாக பழி சுமத்தினர். முதலாமதானவர் அனைவர் முன்னிலையிலும் வந்து, நான் சொல்வதில் உண்மை இல்லை என்றால் கடவுள் என்னை நெருப்பில் சுட்டரிப்பாராக என்றான். இரண்டாவது ஆள், எனது குற்றச்சாட்டுகள் பொய்யானால் நான் தொழுநோயால் தாக்கப்படுவேன் என்று சபதமிட்டான். மூன்றாவது ஆள், நான் பார்வை இழப்பேன் என்று உறுதியாக கூறினான். இது நடந்து ஒரு சில நாட்களிலேயே ஓர் இரவில் முதல் ஆளின் வீடு தானாக தீப்பிடித்து முழு குடும்பமும் சாம்பலானது. அடுத்த ஆளும் அவர் கூறியது போலவே தொழுநோயால் தாக்கப்பட்டார். இவற்றை கண்டு பயந்த மூன்றாவது ஆள் ஆயர் மீது தாங்கள் மூவரும் சுமத்திய குற்றங்கள் அனைத்தும் பொய் என அனைவர் முன்னிலையிலும் அறிவித்து ஆயரிடம் மன்னிப்புக்காக இறைஞ்சினான். ஆயரும் அவருக்கு மன்னிப்பளித்தார். பின்னர் பாலை நிலம் சென்று தனிமையில் ஜெபத்தில் நாட்களை செலவழித்தார். சில காலம் கழித்து ஆயர் எருசலேம் திரும்பி வந்தபோது மக்கள் அவரை மீண்டும் ஆயராக்கினார்கள். ஆனால் முதிர் வயது காரணமாக புனிதர் அலெக்சாண்டரை துணை ஆயராக நியமித்தார் அவர். புனித வாழ்வு வாழ்ந்த ஆயர் நார்சிசியஸ் கிபி இருநூற்றி பதினாறாம் ஆண்டில் தனது நூற்றி பதினேழாவது வயதில் முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கும் வேளையில் இறையடி சேர்ந்தார். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.